ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 6வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்தபோதிலும் தன் வீட்டுக்குள்ளேபோய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம்பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
தானியேலின் வாழ்க்கையில் ஜெபம் ஒரு பிரதான பங்கு வகித்திருக்கின்றது. இக்கட்டான எல்லா காலங்களிலும் ஜெபம்தான் அவருக்கு பேருதவியாக இருந்திருக்கின்றது. ஞானிகளெல்லாம் கொலை செய்யப்பட வேண்டும் என்கிற ராஜாவினுடைய கட்டளையின் போதும் தானியேலின் உபவாச ஜெபம் அவருக்கு வெற்றியை கொடுத்தது. தானியேலின் எல்லா வெற்றிக்கும் காரணம் அவருடைய ஜெப வாழ்க்கைதான் என்று அறிந்து அதற்கு விரோதமாக வைக்கப்பட்ட கண்ணிகளின் போதும் அவர் ஜெபத்தால் தான் அவைகளை வென்றிருக்கின்றார். ஜெபிக்கிறதே ஒரு பிரச்சனை என்று வாழ்க்கையில் வருகின்ற போது அநேகர் ஜெபங்களை நிறுத்தி விடுகின்றார்கள். ஜெபிக்க தொடங்கும் போது பிரச்சனைகள் அதிகரிக்குமானால் ஜெபிக்கிறதை பின்னுக்கு தள்ளி போடுகின்ற பல பேர் இன்றும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் உண்மை எதுவென்றால் ஜெபம்தான் மறைந்திருக்கின்ற பிரச்சனைகளை வெளியே கொண்டு வருகின்றது. மீண்டும் ஜெபிக்கின்ற ஜெபம்தான் அந்த பிரச்சனையில் மேல் நமக்கு இறுதி வெற்றியையும் கொடுக்கின்றது. ஜெபிக்கிற மனுஷன் எந்த காரியத்திலும் தோற்று போவதே இல்லை. ஜெபிக்காத மனுஷனால் ஒருபோதும் வெற்றி பெறுகிறதற்கும் இயலாது. ஜெபம் பல நேரங்களிலும் நம்மால் கைவிடப்பட்ட ஒன்றாக மாறிவிடுகின்றது. அன்றாட வேலைகளில் எல்லாவற்றையும் செய்து விடுகின்றோம், ஒன்றும் குறைவுபடுகிறதில்லை. ஆனால் ஜெபிப்பது பல நேரங்களிலும் பல காலங்களிலும் நம்மால் சரிவர செய்யப்படாத ஒன்றாக மாறிவிடுகின்றது. கணக்கு ஒப்புவிக்க வேண்டிய வேலைகளில் எல்லாவற்றிலும் சரியாக இருக்க தீவிரப்படுகின்ற நாம் ஜெபிக்கிறதற்கு தீவிரம் காட்டுகிறதில் குறைந்து விடுகின்றோம். இதுதான் நம்முடைய தோல்விகளின் காரணங்களாக இருக்கின்றது. சாத்தான் இதை ஒரு தந்திரமாகவும் பயன்படுத்தி விடுகின்றான். வேலை பளுவும் நெருக்கடிகளும் இயலாமைகளும் பல சோர்வுகளும் மனத்தளர்வுகளும் இதற்கு காரணங்களாக மாறிவிடுகின்றது. ஆகவே சிந்தித்துக் கொள்வோம், நிதானித்துக் கொள்வோம். ஜெபம் மிகுந்த அவசியமானது. எல்லாவற்றிலும் நமக்கு உதவி செய்கிறதும் வெற்றி கொடுக்கின்றதும் ஜெபம் ஒன்று மட்டும்தான். சாதகமல்லாத சூழ்நிலைகள் இருந்தாலும் சாதகமாக்குகின்றது ஜெபம். மனிதர் துணை இல்லாத நேரங்களிலும் ஒத்தாசைக்கு நபர்களை எழுப்புகின்றது ஜெபம். ஜெபத்தால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை. தானியேல் தன்னுடைய ஜெபத்தால் மரணத்தின் வாசல் வரைக்கும் சென்று அங்கிருந்து மீண்டும் உயிரோட திரும்பி வந்திருக்கின்றான். ஆம், ஜெபம் மரணத்தையே வெல்லக்கூடிய வல்லமையுள்ளதாக இருக்கின்றது. ஆகவே சோர்ந்து போகாமல் எல்லாவற்றிற்காகவும் எந்த நேரமும் ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையில் எங்கள் ஜெப வாழ்க்கையை மீண்டும் சரிப்படுத்தும்படி நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆலோசனைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநேக நேரங்களில் இதில் நாங்கள் குறைவுபட்டிருக்கின்றோம் என்கிறதை நாங்களும் உணர்ந்திருக்கின்றோம். சோர்ந்து போகாமல் ஜெபிக்கவும் இடைவிடாமல் ஜெபிக்கவும் வேண்டிய நல்ல மனத்திடனையும் உணர்வின் இருதயத்தையும் எங்களுக்கு தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.